வங்கதேச அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வங்கதேச அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள விளையாடி வருகிறது. முதலில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியது. இதனையடுத்து இரு அணிகள் இடையேயான முதலாவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய வங்கதேச அணி வீரர்கள் தொடக்க முதலே தடுமாற தொடங்கினர். இந்திய பந்துவீச்சை சமாளிக்க முடியாத அந்த அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தது. வங்கதேச அணியின் கேப்டன் ஷாண்டோ அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். இந்திய அணியை சேர்ந்த ஹர்ஷ்தீப், வருண் இருவரும் தலா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினர். பின்னர் களமிறங்கிய இந்திய அணி பதினொன்று புள்ளி ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் முதல் டி டுவெண்டி போட்டியில் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சஞ்சு சாம்சன் அதிகபட்சமாக பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தார்.